16 ஆண்டுகளுக்கு பிறகு பாரிய இயற்கை சீற்றத்தை சந்தித்த வடக்கு மற்றும் கிழக்கு. ரணில் வகுத்த பாதையில் அனுர செல்வதாக குற்றச்சாட்டு. ஜனாதிபதி பிறப்பித்துள்ள விசேட உத்தரவு. இலங்கைக்கு வரவுள்ள 4 கப்பல் அரசாங்கம் வழங்கியுள்ள அனுமதி. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை வரையறுக்கும் உத்தேச சட்டம் சமர்ப்பிப்பு. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி குறித்து மத்திய வங்கி ஆளுநர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். 16 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு மிகப்பெரிய இயற்கை அனர்த்தத்தினை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் எதிர்கொண்டுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலைக்கும் வடக்கு மாகாணத்தில் 5 மாவட்டங்களுக்கும் மிக கனமழை தொடர்ச்சியாக கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் தெளிவான வானிலை காணப்பட்டாலும் கூட இடையிடையே மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கிடையே கரையோர பகுதிகளில் காற்றினுடைய வேகம் சற்று அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்திற்கு எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. அரசாங்கம் மக்களின் ஆணையை புறக்கணித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வகுத்த பாதையில் செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பிரேமதாச, பொதுமக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் கூடிய புதிய திட்டம் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. எனினும் அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டளைகளுக்கு அடிபணிந்து குடிமக்களுக்கு உறுதியான நிவாரணங்களை வழங்க தவறிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளனர். தேர்தல் பிரசார வாக்குறுதிகளுக்கும் அரசாங்க நடவடிக்கைகளுக்கும் இடையில் முரண்பாடுகள் உள்ளதாக சுட்டிக்காட்டிய பிரேமதாச, மின்சார விலை மற்றும் எரிபொருள் விலை குறைப்பு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்புக்குள் பணிபுரிவதை தனது கட்சி ஆதரிக்கும் அதேவேளையில் பொதுமக்களின் சுமையை குறைக்கும் வகையில் வரி கட்டமைப்புகளை சீர்திருத்துவதில் தமது கட்சி உறுதியாக உள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அர்த்தமுள்ள சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதில் அரசாங்கம் இயலாமையை காட்டுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் விமர்சித்துள்ளார். தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயல்படாமல் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார்.
அதற்காக கீழ்மட்டத்திலிருந்து வலுவான பொறிமுறையொன்றை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி வலியுறுத்தினார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடனடி நிவாரணங்கள் வழங்குவது தொடர்பில் அரச அதிகாரிகளுடன் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதனை தெரிவித்தார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான நிலையங்களில் தங்க வைத்து தேவையான உணவு மற்றும் மலசலகூட வசதி வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். அந்த மக்களுக்கு உதவி வழங்க தேவையான அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவித்தார். அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்தார். சீரற்ற காலநிலை காரணமாக அதிக ஆபத்துள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான டீசல் வழங்குவதற்கான ஒப்பந்தத்தை சிங்கப்பூரின் BP energy நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் திகதி முதல் அடுத்த வருடம் ஜூன் மாதம் 14ஆம் திகதி வரையிலான 6 மாத காலத்திற்குள் இலங்கைக்கான டீசலை வழங்க அந்த நிறுவனத்திற்கு அனுமதி கிடைத்துள்ளது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்களிடமிருந்து பெறப்பட்ட விலை மனுக்களை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை 6 மாத காலத்திற்குள் 4 கப்பல் டீசல் தொகையை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தத்திற்காக சிங்கப்பூரின் BP energy நிறுவனம் விலை மனுவை சமர்ப்பித்துள்ளது. அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட விசேட கொள்முதல் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் குறித்த ஒப்பந்தத்தை அந்த நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை வரையறுக்கும் வகையிலான உத்தேச சட்டம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் சட்டப்பிரேரணையாக இந்த வரைவு சட்டம் மூலம் ஐக்கிய மக்கள் சக்தி ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகேவினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களது கொள்கைகளுக்கு அமைவாக இந்த உத்தேச சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் பல்வேறு சிறப்புரிமைகளை ரத்து செய்யக்கூடிய வகையில் புதிய சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. 10ஆம் நாடாளுமன்றின் முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேரணையாக இந்த உத்தேச சட்டமூலம் குறித்து விவாதம் நடத்தப்படலாம் என ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார். இந்த உத்தேச சட்டமூலம் தேர்தல் மேடைகளில் தேசிய மக்கள் சக்தி கூறிய விடயங்களை அடிப்படையாக கொண்டே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த சட்டமூலம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாட்டின் அடிப்படையில் அந்த கட்சியின் கொள்கை எவ்வாறானது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள சந்தர்ப்பம் ஏற்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாண்டு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 4.5 தொடக்கம் 5% எனும் மட்டத்தில் பதிவாகும் என தாம் எதிர்பார்ப்பதாக மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சி இவ்வாண்டு 4.4% பதிவாகும் என உலக வங்கி எதிர்வு கூறியிருக்கின்ற போதிலும் அதனை விட அதிகமாக பொருளாதார வளர்ச்சி பதிவாகும் என மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தினால் அனுசரணை அளிக்கப்படும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தின் நிபந்தனைகளுக்கு உட்பட்ட விதத்தில் அச்செயற்திட்டத்தில் சில மாற்றங்கள் மேற்கொள்ள முடியும் எனவும் அத்தகைய சில மாறுதல்களுடனேயே கடந்த வாரம் உத்தியோகஸ்தர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் எதிர்வரும் ஜனவரி மாத வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும் போது அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கும் கொள்கைகளின் ஊடாக தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கும் மாறுதல்கள் எவை என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார்.